வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் நாற்பத்தி இரண்டு. வையகத்துள்ளோர் ஏறவும் விரும்பி வானவர் இழியவும் வழி என்று, ஐயகத்தொளிர்வான் பாய்ந்த ஆலயமே, அந்தரத்து உயர்தலை சாய்ந்து, கையகத்ததனை கடவுள் தான் தாங்க, களித்து யாக்கோபு என்பார் துய்யகத்தெழிலோர் இழிந்தெழுந்துலவத் தோன்றிய ஏணியைப் போன்றே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் தேவாலயத்தினுடைய உயரம், அதனுடைய அழகு, அது மேலோர் கீழே இறங்கி வரவும் கீழோர் மேலே ஏறிச் செல்வதற்குமான ஒரு இடமாக அமைந்திருப்பதாக இந்த நாற்பத்தி இரண்டாவது பாடலிலே நாம் பார்க்கிறோம். வையகத்துள்ளோர் ஏறவும் விரும்பி வானவர் இழியவும் வழி என்று ஐ அகத்து ஒளிர்வான் பாய்ந்த ஆலயமே. அந்நகர அந்தரத்து உயர்தலை சாய்ந்து கையகத்து அதனை கடவுள் தான் தாங்க கழித்து யாக்கோப்பு என்பார்க்கு அங்கன் துய் அகத்து எழிலோர் இழிந்து எழுந்து உலவ தோன்றிய ஏணியை போன்றே. அதாவது தொடக்க நூலிலே யாக்கோப்பு என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் ஒரு காட்சியை காணுகிறார். அந்த நபருடைய காட்சியில் ஒரு ஏணி இருக்கிறது. அந்த ஏணி எது என்றால் இந்த ஆலயம்தான். அந்த ஏணியினுடைய நோக்கம் என்ன? கீழ் இருக்கக்கூடியவர்கள் மேலே செல்லவும், மேலே இருக்கக்கூடியவர்கள் மேல் உலகத்தை சார்ந்தவர்கள் கீழே வருவதற்குமான ஓர் இடம் என்று காட்டுவதை போல் இருக்கிறது. இவ்வுலகோர் மேலே ஏறி செல்ல வானோர் கீழே இறங்கி வரக்கூடிய ஏற்ற வழியாக இந்த ஆலயம் இருக்கிறது. யாக்கோப்புவுக்கு இறைவன் தந்தது அந்த தொடக்க நூலிலே இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்திலே இந்த கதையை நாம் பார்க்கலாம். அந்த நிகழ்வை இந்த பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதனுடைய சுருக்கம் ஒன்றுதான். வானவர்கள் மேலே இருந்து கீழே வர வேண்டும், கீழே உள்ளவர்கள் மேலே செல்ல வேண்டும். அதற்கு ஏற்ற இடம் இந்த தேவாலயம். நன்றி.